இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு கார் மற்றும் இருசக்கர வாகனங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷிஃப்ட்டில் மட்டும் ஒர்க் பண்ணிக்கலாம். அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் இந்த ஒரு ஷிஃப்ட்டில் நீங்கள் ரெகுலராக ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த டைமிங் உங்களுக்கு சூட்டபிள் ஆகாத பட்சத்துக்கு மதியம் இரண்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த ஒரு ஷிஃப்ட்டில் மட்டும் நீங்கள் ரெகுலராக செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு tenth, twelfth, I T I, diploma and any degree முடிச்சிருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா eighth, tenth, twelfth, I T I, diploma and any degree முடிச்சவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் மேல் கேண்டிடேட் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு மேலே முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உள்ளவங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. First one Oragadam, second one Guruvanmedu. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கான சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப் டு பதினேழாயிரத்தி எண்ணூறுரூவாக்குள்ளே இருக்கும். இது போக அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்திங்கன்னா உங்களுடைய வருகையை பொறுத்து கொடுப்பாங்க. Additional benefits E S I, P F, shift டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பார்த்திங்கன்னா உத்திரமேரூர், ஆரணி, சோளிங்கர், ஆனைத்திங்கள், பெரும்பாக்கம், ஆற்காடு, கல்பாக்கம், வல்லம், தாமரைப்பாக்கம், அரக்கோணம், காஞ்சிபுரம், திருத்தணி, வேலூர், வந்தவாசி இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்பு பற்றிய வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஒரகடம் ஜாப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சிங்கிள் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.